திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை இழுத்து மூட விடியா திமுக அரசு நகராட்சி நிர்வாகம் முயற்சித்து வருவதாக அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆரணி பேருந்து நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம் அருகே அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 12 பெண் பணியாளர்கள் கடந்த 8 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். இந்த உணவகம் கடந்த ஆட்சியில் சிறப்பாக செயல்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த உணவகங்களில் போதிய அளவில் விற்பனை இல்லை என கூறி அங்கு பணியாற்றும் ஊழியர்களை வேறு பணிகளுக்கு ஈடுபடுத்தப்படுவதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சேவூர் எஸ். ராமச்சந்திரனை சந்தித்து அம்மா உணவக ஊழியர்கள் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
எங்கள் வேலை 8 வருஷமாக நாங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். இன்றைக்கி எங்களை வேலை விட்டு வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. வெளியே போய் வேலை செய்யுங்க, நகராட்சியிலேருந்து நீங்கள் போய் வரி வசூல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. காசு உங்களுக்கு சம்பளம் போட்டு தர முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சம்பளம் போட்டு தர முடியாதுன்னு கேட்டாக்கா, நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் எங்களுக்கு பொருள் அதிகமாக கொடுங்க, நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம். அதுக்கு இப்போ கம்மி பண்ணிட்டாங்க, அரிசியும் கம்மி பண்ணிட்டாங்க, பருப்புங்கெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க சார். நாங்கள் இதுக்கப்புறம் அதிகமாக பொருள் கொடுத்தா நாங்கள் அதிகமாக சேல்ஸ் பண்ணி நாங்கள் பணத்தை கட்டுறோம்.